Hi from K G S Tex Ilampillai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் சாரீஸ், பிளைன் சாரீஸுங்க. Khadi cotton plain sarees with Kalamkari blouse வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேரீ வித் ப்ளவுஸோட ஆஃபர் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கலர்ஸுக்கு மேலே நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அப்பப்போ அப்டேட்டும் கொடுத்துட்ருப்போங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. நீங்கள் ஒரு சேரீ வேணும்னாலுமே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். சேரீயோட உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக வந்துடும். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் வரும் டெய்லி. அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வாங்க கலர்ஸ் எல்லாம் சேரீயோட கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சேரீ சாம்பிளுக்காக ஓப்பன் பிக்சர் காட்டுறோம். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே பிளைன் தான் உங்களுக்கு. சேரீ ஃபுல்லுமே பிளைனாக வந்துடும். கலர்ஸ் எல்லாமே இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கலர்ஸ் வந்து இப்போ இந்த வீடியோக்காக மட்டுமே ஒரு பதினஞ்சு கலர்ஸ் காட்டியிருக்காங்க. இன்னுமே கலர்ஸ் வந்து அப்டேட் கொடுப்போம். நிறைய கலர்ஸ் வரும். அதை பார்த்து கூட நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சேரீயோட கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எப்படி வீடியோவில் பார்க்குறீங்களோ அதே மாதிரியே கலர்ஸ் சேஞ்சஸ் ஆகாமையே உங்களுக்கு வந்துட்டு பார்சல் அனுப்பிடுவோங்க. நம்மக்கிட்ட சிஓடி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு தான். ஒரு சேரீனாலுமே நீங்கள் வந்து ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்குங்க. நேரில் விசிட் பண்ணி கூட நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காதியில் இன்னும் நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.